சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடமிருக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனும் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தஞ்சாம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்கள் இடறுவதில்லை. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தருடைய வசனத்தை நேசிக்கிறவங்களுக்கு கர்த்தர் மிகுந்த சமாதானத்தை கொடுக்குற. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், தடைகள் இருந்தாலும் கூட ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தருடைய வச- வசனத்தை நம்ம நேசிக்கும் போது, விசுவாசிக்கும் போது சங்கீதக்காரன் தாவீதினுடைய வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சிகள், அற்புதங்களை தந்த கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோதரிக்கிற ஆண்டவரே, சோதரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரீர் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு என்று சொன்னீரே, அவர்களை விடுதலையாக்குவேன் என்று சொன்னீர். ஆண்டவரே, உம்மை நம்பி உம்முடைய வேதத்தை நேசிக்கிற, உம்மை பின்பற்றுகிற ஒவ்வொருடைய ஆத்துமாக்களுக்கும் குடும்பங்களுக்கும் ஆவியானவரே, நீங்கள் வச்சிருக்கிற சமாதானத்தை நீங்கள் தகப்பனே, இவங்க இரடி போகாதபடி, கஷ்டம் இவங்களை நெருக்காதபடி ஆண்டவரே, என்னென்ன கஷ்டத்தில் பாடுகள் அதுலேருந்து ஒரு பரிபூர்ண ஒரு விடுதலைகளை, வெற்றிகள், அற்புதங்களை ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தரப்பா, சரீரத்தில் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, வியாதி இவங்களுக்கு சமாதானம் இல்லாதபடி ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் சமாதானம் இல்லாதபடி எங்கள் பிள்ளைகள் இக்கட்டுகளோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சரீரத்தில் ஒரு பரிபூர்ண விடுதலைகளை வெற்றி கொள்ளப்பா. வியாதியிலிருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, வேலையிலேருந்து, பிஸ்னஸ்களிலிருந்து பிள்ளைகளை குறித்து துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவனுடைய கண்ணீர்களை மாற்றி தகப்பனை பிள்ளைகளுடைய சந்தோஷங்களை, அற்புதங்களை, மகிழ்ச்சிகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் உதவி செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.